கூடுதலான எண்ணிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். மற்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இது நாங்கள் பகிரங்கமாக விடுத்திருக்கிற கோரிக்கை. எந்த சபைகளிலே எங்களுக்கு அதிகூடிய எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு மற்ற எல்லா தரப்பினரும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அது ஒரு கோட்பாடாக நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இது இந்த தேர்தலில் மட்டுமில்லை, 2018ஆம் ஆண்டு தேர்தலில் கூட நாங்கள் இதைத்தான் சொல்லியிருந்தோம். நாங்கள் பல கட்சிகள் அல்லது கூட்டணிகள், கூட்டமைப்புகள் இந்த கோட்பாட்டை அவர்களும் ஏற்றிருந்தார்கள். இந்த தேர்தல் சட்டத்தின் கீழே எந்த கட்சிக்கு கூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அவர்கள் ஏற்றிருந்தார்கள். அப்படியாக பார்க்கிற போது வடகிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு 35 சபைகளிலே அதிகூடிய எண்ணிக்கை இருக்கிறது. 35 சபைகளிலே நாங்கள் ஆட்சியை அமைக்க வேண்டும். அதற்கு இந்த கோட்பாட்டுக்கு இணங்கின ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு 35 சபைகள் கிடைக்கும், தங்களுக்கு 2, 3, 4 சபைகள் தான் கிடைக்கும் என்ற கணக்கை கண்டு அறிந்த உடனே அவர்கள் இருவரும் ஏதோ கொள்கை உடன்பாடு ஒன்றுக்கு வருவதாக சொல்லி தங்களை ஒரு கட்சியாக கணிக்க வேண்டும் என்று இப்பொழுது கோருகிறார்கள். அது முறையற்ற ஒரு செயற்பாடு. அப்படி என்றால் நாலஞ்சு கட்சி சேர்ந்து நாங்கள் ஒரு கட்சி, எங்களுக்கு தான் கூடிய எண்ணிக்கை என்று சொல்லி அது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயற்பாடு. மக்கள் ஆணை வழங்கிவிட்டார்கள். எந்த கட்சிக்கு கூடுதலான எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும். அதை அவர்களும் ஏற்றிருந்தவர்கள். கொள்கை, எங்கட கொள்கை வந்து இந்த தேர்தல் முறையின் கீழே கூடுதலான ஆசனங்கள் உள்ள கட்சி தான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். அதுதான் கொள்கை. வேறொரு கொள்கையும் இங்கே இல்லை. இது மக்களுக்கு சேவை செய்கிற சபைகள், மக்களுக்கு அடிப்படை சேவைகளை புரிகிற சபைகள். அதுல போட்டி போடுறது யார்? ஏன் நாங்கள் போட்டி போட்டிருக்கிறோம்? அந்த சேவைகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக. அப்போ அது மட்டும்தான் இந்த உள்ளூராட்சி சபையில் வேற கொள்கைகள் இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய வேணும், அடிப்படை சேவை. அந்த சேவைக்காக நாங்கள் போட்டி போட்டு எல்லாரும் அதுக்காக தான் போட்டி போட்டார்கள். நாங்கள் தான் சேவை செய்ய போறோம், நாங்கள் கூடுதலாக சேவை செய்வோம் என்று அடிபட்டு போட்டி போட்டு எங்களுக்கு கூடுதலான ஆசனம் கிடைச்சால் நாங்கள் தான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டும். நிர்வாகத்தை அமைக்கிறதுல குளறுபடி செய்து அதுல குதர்க்கமான நிலப்பாட்டுகளை எடுத்து செயற்படுகிறவர்களோட எங்களுக்கு எந்த விதமான பொருத்தனையும் கிடையாது. நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு கோட்பாடு தான் இதில் இருக்கு.